தமிழகத்தில் எதிர்கட்சிங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை சரியில்லைன்னு கேள்வி கேட்டு எழுப்பிக்கின்னு இருக்குது. இந்த சூழ்நிலையில் காவல்துறை மரணம், இந்த காவல்துறை மரணத்தில் வந்து ஏற்கனவே சாத்தான்குளத்தில் வந்து அப்பா மகன் இதே மாதிரி கஸ்டடியில் இறந்தாங்கன்ட்டு ஒரு கேஸு போட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதே பாணியில் இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து உருவாகிருக்குது. திருப்புவனத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க ஒரு அம்மா, கார் ஓரமாக விட்ருக்காங்க. அந்த காரை வந்து ஓரமாக விட சொல்லி சாவி கொடுத்துருக்காங்க. அவன் செக்யூரிட்டி செக்யூரிட்டிக்கு கார் ஓட்ட தெரியாது, அவன் ஒருத்தனை கூப்பிட்டு ஓட்ட சொன்னதாக சொல்கிறாங்க. அதனால் அந்த காரில் நகை இருந்தது, பணம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வழக்கு இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்காங்க. புகாரை விசாரிக்கலை. புகாரை வந்து வாங்கி வச்சுட்டு அன்அஃபிஷியலாக எங்கேருந்து ப்ரெஷர் வந்ததுன்றது தெரியல. ஆறு பேரும் போலீஸ்காரங்க அஞ்சு பேரும் அவனை அண்ணா கிறிஸ்து கஸ்டடியாக வச்சு சம்பவம் நடந்துருச்சு. இப்போ அது வந்து பூதாகரமாக போய்கிட்டு இருக்கு. எல்லா பத்திரிகையிலையும் தலைமை தலைப்புச் செய்திகள். வாஸ்தவம்தான், பத்திரிகையெல்லாம் தலைப்புச் செய்திகள் ஒரு பக்கம், எதிர்கட்சிங்களுக்கு ஏற்கனவே எடப்பாடியார் வந்து பெரிய லெவலில் இந்த பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கார். அது அவருக்கு எந்த சப்ஜெக்ட்டும் கிடைக்கல. இப்போ இந்த சப்ஜெக்ட் மாட்டிக்கிச்சு. அஜித்குமாருடைய மா கஸ்டடி மர்டரெல்லாம் வந்து இது மாதிரி ஆயிடுச்சின்னு சொல்லிவிட்டு இது சம்மந்தமாக நீதிமன்றங்களும் உத்தரவுகள் போடுது. அரசாங்கம் சிபிஐ வழக்கு நேர்மையாக விசாரணும்னு விசாரிக்கணும்னு போடுது. விசாரணையில் வந்து இப்போ அவங்க பேரில் வந்து மர்டர் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அஞ்சு போலீஸ்காரங்க பேரில் நடவடிக்கை எடுத்துட்டாங்க. எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியல், டிஎஸ்பியும் காத்திருப்போர் பட்டியலில் வச்சு விட்டாங்க. காவல்துறை மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறையும் இப்போ வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்குது. போகிற போக்கில் அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணாலும் பண்ணுவாங்க போல இருக்குது. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு காவல்துறை காவலர்கள் பேரில் வந்து கொலை வழக்கு வந்து ஒட்டு மொத்தமாக இந்த மாதிரி பதிகிறது வந்து ஒரு பெரிய விவகாரம். சாத்தான்குளம் அப்பம் கொலை வழக்கில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான், இது வந்து அஞ்சு ஆறு பேர். இதில் என்னடா கேட்டாக்கா, அவர் முதல்வர் வந்து ஒரு
தனி
நான் ஒரே அணியில் தமிழகம், ஓரணியில் தமிழகம் அப்படின்னு அவர் ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணிட்டார். நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று விழா அறிவாலயத்தில் கட்சி விழாலாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டார். என்ன பண்ண போகிறாங்க? ஓரணியில் தமிழ்நாடு மாபெரும் கழக உறுப்பினர் சேர்க்கை திட்டம்னு அது இதுன்னு அவர் அரசியலில் போயிட்டுருக்கார் கட்சியில். எதிர்கட்சிங்கெல்லாம் இப்படியெல்லாம் இதுவாகிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் திமுகவுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருந்தது. இன்னும் கூடுதல் கட்சியெல்லாம் சேர போகிறாங்கன்னு சொல்கிறாரு. எல்லா வாய்ப்புகள்லாம் இருந்தது. இதுக்கு நடுப்புற இந்த மாதிரி க பிரச்சனை, இந்த பிரச்சனையில் திருப்புவனம் பிரச்சனை பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. சிபிஐ வழக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டோன்னு அரசியல் சப்ஜெக்டில் முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகிறாங்க. கோர்ட்டும் அதை ஏற்றுக்கிச்சு, நடக்குது. எங்கே தமிழ்நாட்டில் வந்து நாலு மணி பொழுது சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போய்கிட்டு இருக்குது. இந்த சட்டம் ஒழுங்கு வந்து பப்ளிக்கில் வந்து ரவுடிசம் பண்ணுறது வந்து இப்போ காவல்துறையே இந்த மாதிரி பண்ணத்தான் ஒரு பெரிய அதிருப்தியில் இருந்துட்டுருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத தமிழக மக்கள் என்ன சிந்திக்கிறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு எனும் மாபெரும் இயக்கத்தை வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மக்கள் மத்தியில் எப்படி போயிட்டுருக்குன்றது பொறுத்துன்னு பார்ப்போம்.